வணக்கம் மக்களே. நம்ம தமிழ்நாட்டில் அம்மா உணவகம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். மிக குறைந்த விலையில நிறைய பேருக்கு பசியாத்துற ஒரு உணவகமாக தமிழ்நாட்டில் அம்மா உணவகம் இருக்கு. இதே போல் நீங்கள் கர்நாடகாவுக்கு போனீங்க அப்படின்னா அங்கேயும் இதே மாதிரியான உணவகம் இருக்குங்க. குறிப்பாக நான் வந்து பெங்களூர் போயிருந்தேன். இந்த பெங்களூர்ல indira canteen அப்படின்ற பேர்ல இங்கே வந்து அம்மா உணவகம் மாதிரியே இங்கேயும் வந்து உணவகம் நடந்துகிட்டு இருக்குங்க. காலை டிஃபன் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய் வரைக்கும் கிடைக்குதுங்க. பத்து ரூபாய் இருந்ததுன்னா நீங்கள் காலை டிஃபன் நீங்கள் முடிச்சுக்கலாம். அதே போல் மதியம் பத்து ரூபாய் இருந்ததுன்னா மதிய சாப்பாடு நீங்கள் இங்கே சாப்பிட்டுக்கலாம். கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க வரைக்கும் நிறைய பேர் இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் சப்போஸ் பெங்களூருக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு பட்ஜெட்டில் நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான ஹோட்டலை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். ருசிலாம் நான் பார்க்க மாட்டேங்க, பசிக்கு சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹோட்டல் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து ஒயிட்ஃபீல்ட் ரோட்டில் இருக்க கருடாச்சர் பாளையம் அப்படின்ற ஒரு ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்க இந்திரா கேன்டீனுங்க. இந்த மாதிரி நிறைய லொக்கேஷனில் இருக்குது பெங்களூரில். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது லொக்கேஷன் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் அந்த லொக்கேஷனை மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு எந்தெந்த லொக்கேஷனில் இந்த ஹோட்டல் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வெரைட்டி அப்படின்னு நிறைய வெரைட்டி வந்து இங்கேயே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. எந்தெந்த நாள் என்னென்ன சாப்பாடு இங்கே போடுவாங்க அப்படின்றதெல்லாம் இங்கேயே மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. நானும் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பார்த்தேங்க. காலையில் கிச்சடி போட்டிருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. கிச்சடிக்கு ஒரு சட்னியும் ஒரு சாம்பாரும் கொடுத்துறாங்க. பத்து ரூபாய்க்கு ரொம்பவே திருப்தியாக அங்கே சாப்பிட முடியுது. நீங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.